ராஜா தன்னோட நாட்டு மக்களை ரொம்ப சிறப்பாகவே ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அவரோட ஆட்சியில மக்கள் ரொம்ப சந்தோஷமா சமாதானமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவரோட ஆட்சிக்காக மக்கள் அரசரை கொண்டாடவே செஞ்சாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சி. ராஜாவுக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையன் எப்படிப்பட்டவர்னா, தன் அப்பா சொல்லுக்கு கட்டுப்பட்டவனா, அப்பா மீது அளவு கடந்த அன்பு கொண்டவனா, எல்லா நற்குணத்தாலும் நிறைஞ்சவனா, எல்லா கலைகளையும் வித்தைகளையும் கற்று தேறின ஒரு அழகான வாலிபனா இருந்தாரு. தேசத்துல அவருக்கு இணையான வாலிபன் யாருமே இல்லை. அப்படிப்பட்டவன் தான் ராஜாவோட பையன். வருஷங்கள் ஓடிச்சு. ராஜா இப்ப அவரோட அரியணையில தன்னோட மகனை உட்கார வைக்கிற நேரமும் வந்துச்சு. ஏன்னா ராஜாவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. தன்னோட மகன் அந்த அரியணைக்கு தகுதி உள்ளவன் சொல்லி தெரிஞ்சும் ராஜா தன்னோட மகனை டைரக்டா அந்த இடத்துல உட்கார வைக்காம ஒரு டெஸ்ட் வச்சு அதன் மூலமா அங்க உட்கார வைக்கணும்னு சொல்லி பார்த்தாரு. அது என்ன டெஸ்ட்னா, அவரோட உண்மைத்தன்மையை பரிசோதிக்கிறதுக்கான டெஸ்ட். வேற எந்த டெஸ்டா இருந்தாலும் அவர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு அப்படின்ட்டு அந்த நாட்டு மக்களுக்கும் தெரியும், ராஜாவுக்கும் தெரியும். அவர் உண்மை உள்ளவரா இருக்காரா அப்படின்ட்டு பார்க்க விரும்பினாரு. ஏன்னா உண்மையுள்ள ஒருவன் தான் தன்னோட நாட்டு மக்களை ரொம்ப சிறப்பா ஆட்சி பண்ண முடியும் அப்படின்ட்டு ராஜா நம்பினாரு. அது என்ன டெஸ்ட்னா, இளவரசரோட கண்கள் கட்டப்படும், ஆஹ் கொடிய மிருகங்களும் விஷப்பூச்சிகளும் பாம்புகளும் நிறைஞ்ச ஒரு காட்டுல அவர் இரவு நேரத்துல விடப்படுவாரு. இரவு முழுவதும் அங்க அவர் இருக்கணும். தன்னோட கண்கள்ல கட்டப்பட்ட அந்த கட்டுகளை வந்து அவர் அவிழ்க்க கூடாது. ஸோ இதுதான் அந்த டெஸ்ட்டு. இளவரசரும் ஓகே சொல்லிட்டாரு. அவரோட கண்களில் வந்து கட்டுகள் க கட்டப்பட்டுச்சு. அவர் அந்த கொடிய காட்டு காட்டில் வந்து விடப்படுறாரு. பொழுதை கழிக்க துவங்குறாரு. அவருக்கு சுற்றிலும் வந்து மிருகங்கள் அவரை நோக்கி வருகிறதான சத்தங்கள் கேட்குது. பாம்புகள் விஷப்பூச்சிகள்லாம் அவர்கிட்ட நெருங்கி வர சத்தங்கள்லாம் அவருக்கு கேட்குது. அவருக்குள்ள ஒரு பயமும் கூட இருந்துச்சு தன்னோட உயிரை நினைச்சு. ஆனாலும் தன்னோட அப்பாவோட அந்த சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு நானும் அப்பாவை போல ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு தன்னோட அப்பாவுக்கு காட்ட விரும்பினாரு. நான் உண்மை உள்ளவன் அப்படின்ட்டு தன்னோட அப்பாவுக்கு காட்ட விரும்பினாரு. அதற்காக தன்னோட ஜீவனையும் அந்த இடத்துல வந்து அவர் பெரிதா மதிக்கலை. இறந்து போனாலும் போவேன், ஆனா நான் கண்களில் கட்டப்பட்ட அந்த கட்டுக்களை அவிழ்க்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல நின்றாரு. இரவு முடிஞ்சிச்சு, பொழுது விடிஞ்சிச்சு. இளவரசரோட கண்களில் கட்டப்பட்ட அந்த கட்டுகள்லாம் அவிழ்க்கப்பட்டுச்சு. அவர் தன்னோட கண்களை திறந்து பார்க்குறப்ப சுற்றிலும் அநேக மிருகங்கள் அங்கங்க செத்து கிடக்கிறதையும் பூச்சிகளும் பாம்புகளும் செத்து கிடக்கிறதையும் பார்த்தாரு. ராஜாவோட முகத்துல அவ்வளோ சந்தோஷம், தன்னோட மகன் வந்து உண்மையா இருக்கான் அப்படின்ட்டு நிரூபிச்சிட்டானே அப்படின்ட்டு. இளவரசர் தன்னோட அப்பாவோட முகத்தை பார்த்தாரு.
அவ அப்ப ராஜா சொன்னாரு, என்ன மகனே பாக்குற, இரவு முழுவதும் அப்பா உன் கூட தான், உன் பக்கத்திலே தான் இருந்தேன். உனக்கு எந்த மிருகத்தாலும் பூச்சிகளாலும் பாம்புகளாலும் எந்த ஒரு தீமையும் சேதமும் உனக்கு வந்துடக்கூடாது, எதுவும் உன்னை தீண்டிடக்கூடாது அப்படின்ட்டு அப்பா உனக்கு காவலா இருந்தேன். நீ உண்மை உள்ளவன் நிரூபிச்சிட்ட, வா போகலாம், நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை ராஜாவா வரவேற்கிறதுக்கு அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படி சொல்லி சந்தோஷமா ரெண்டு பேரும் தன்னோட நாட்டை அடைஞ்சாங்களாம். ஸோ இது மாதிரி தான் நம்மளோட பரலோக தேவன் வந்து நம்மளுக்கு உண்மையாக இருக்கோமா அப்படின்ட்டு டெஸ்ட் வைக்கிறாரு, பார்க்குறாரு. அது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, ஒரு பெரிய காரியத்தில் நம்ம உண்மையாக இருக்கிறது அது சுலபமாக இருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தில் நம்ம ஈஸியாக வந்து உண்மை இல்லாமல் போயிடும். ஸோ ஆண்டவர் எல்லாவற்றிலும் நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்ட்டு விரும்புகிறாரு. அப்படி உண்மையாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல சொல்லப்பட்டிருக்குது, நீ மரண பரியந்தம் உண்மையா இரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் அப்படின்ட்டு. இந்த உலக பிரகாரமா அந்த ராஜா வந்து தன்னோட மகன் உண்மையா இருந்ததற்கு ராஜ பதவியும் ராஜ கிரீடத்தையும் கொடுத்தாரு. நம்ம பரலோக தேவன் நம்மளுக்கு ஜீவ கிரீடத்தை வந்து ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நம்ம நம்மளோட லைஃப் ஃபுல்லாக கர்த்தருக்கு உண்மையாக வாழ்வோம், ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.